அந்த கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் எங்களிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அதிகமாக நெய்யப்பட்ட துணி தேங்கி இருக்கின்றது, பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாகிவிடும் என்று கோரிக்கை வைத்தவுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த துணி முழுவதும் கைத்தறி நெசவால் நெய்யப்பட்ட துணி முழுவதும் விற்பனை செய்வதற்கு ரூபாய் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மானியமாக கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக. ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அண்ணா திமுக அரசு உருவாக்கியது. கொடிசா, கோயம்புத்தூர் இருக்கிற கொடிசா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மாநில அரசாங்கமே ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி ஏற்படுத்தணும். இந்த கைத்தறி வளர வேண்டும், கைத்தறி பிரபலப்படுத்த வேண்டும், கைத்தறி துணிகள் அதிகமாக விற்பனை வைக்க விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காக கைத்தறி கண்காட்சியை ஏற்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி பல திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். விவசாயி தொழிலாளி பசு வீடுகள், கறவை மாடுகள் விலையில்லாம கறவை மாடுகள் விலையில்லா, ஆடு விலையில்லா, கோழி. அது மட்டுமல்ல, உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் நிறைய திட்டங்கள் கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை முதியோர்களுக்கு முதியோர் உதவி திட்டம் அஞ்சு லட்சம் பேருக்கு ஒரே நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டு அந்த ஏழைகளுக்கு கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி ஒரு திட்டமாவது இந்த திமுக ஆட்சியில் கொண்டு வந்திருக்காங்களா இந்த விவசாயிகளுக்காக? விவசாயியுடைய நிலங்கள் பறிக்கப்படும் என்று விவசாய நிலங்கள் பறிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு போராட்டம் நடத்தியவர்களை குண்டர் சட்டத்திலே கைது செய்த அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் என்பதை எண்ணி பாருங்க. அது மட்டுமல்ல, இன்றைக்கு எதுல பார்த்தாலும் ஊழல். ஊழல் நடக்காத இடமே இல்லை, ஊழல் நடக்காத துறையே இல்லை. அத்தனை துறையிலும் ஊழல். டாஸ்மாக் ஊழல் உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும். அப்படின்னா யாரு அந்த மந்திரி இருந்தாங்க இருக்கு? ஆ, செந்தில் பாலாஜி. பத்து ரூபா மந்திரி, பத்து ரூபா மந்திரி தானே. நம்ம எல்லாம் கடைக்கு போகாதீங்கப்பா, தப்பு. ஆனா கடைக்கு போய் பாட்டில் வாங்கினா பத்து ரூபாய் அதிகமாக கொடுத்தா தான் அந்த பாட்டில் கொடுக்குறாங்க. கடை.